நாதா, இதோ இந்த தேவர் சபைக்கு
ஆ, இந்த தேவாதி தேவரெல்லாம் வந்து கொண்டே இருக்கிறாங்க.
உண்மைதான்.
ஆ, ஏய், வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆமாங்க, யார் வருவார்கள் என்று பார்க்கலாம்.
ஆ,
ஒரு பட்டுலோகம்
வாமாயா,
ஒரு சின்னத்தேடி
யாருக்குடா?
தேவேந்திரமண்ணா
ஆ,
தேவேந்திரமண்ணா சொல்லல முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு மேன்மை பெற்ற அரசை
நாரதா. ஆ,
நாரதனுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
ஆகட்டும். ஆனா நாரதா, இதோ தேவ குந்தை முழங்கி இருக்கலாம் இல்லையா?
ஆமா,
இதோ ரத்தின சிமாதானம் இருக்குது, அமருங்கள்.
ஆகட்டும்,
ஆ
இன்னும் யார் யார் வருவார் என்று பார்க்கலாம்.
ஆ
எதிர்பார்த்து காத்திருப்போம்.
பொன்னுலோகம் தன்னை நாடினான் மிருகண்டரிசி
தேவி,
வேகமாக தான் நடந்தாளா மிருகண்டரிசி. வாங்க, வணக்கம். வணக்கம் அரசு.
ஆகட்டும் தேவி.
நாதா,
இருந்தாலும் தேவாதி தேவர்களா வந்து கொண்டிருக்கிறாங்க.
உண்மைதான்,
அனைத்து தேவார தேவர்களா வந்து விட்டார்.
வந்து விட்டார்கள்.
நாரதா.
பரபரவர வல்ல குறித்துமே
ஏ சண்டாளா,
பரபரவர வல்ல குறித்துமே புறப்பட்டான் எவன். கடமுற கடமுற கடமுற. ஆஹா, நிறுத்துங்கள் தேவேந்திர மன்னா.
ஆ, யாரு?
யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கிற? நான் தான் யம, உயிரை புடிச்சு புடுங்குண்டா.
யமதர்மனா? அப்படியா?
ஓவரா பேசிட்டு இருக்கிறோம்.
சரி,
இன்னைக்கு காலையிலே என் பாச கைத்த போட்டு தூக்குறேன்.
ஆ, காலையில் செஞ்சுக்கலாம்.
வெறும் மூச்சாவே பேர் வைக்கிறானே.
யமதர்மா, இதோ சிமாதானம் வந்து இருக்குது, உட்காருங்க உட்காருங்க.
எங்கே எனது சிம்மாசனம்? எங்கே உன் தேவடியா?
தேவியா?
உன்
நாதா,
ஆ
தேவர்க்கடியால் எங்கே?
எத்தனையோ நாட்டு முனிவர்கள் மன்னர்கள் வந்து விட்டார்கள்.
ஆ
இவர் எந்த நாட்டு மன்னர்?
எடுத்து சொல்றியா நான் சொல்லட்டுமா?
ஆமா,
பாதாள
சரி இருக்கட்டும்.
தென் திசை ஆண்டு வரக்கூடிய யமன்.
அப்படியா?
இல்லைன்னா ஓவரா பேசினா என் எரும கடையை விட்டு உன்னை ஓக்கடிச்சிருவேன்.
அது வேண்டாம் சாமி.
எங்க என் சிம்மாசனம்?
யம தர்மா பஸ்ஸில் வந்தே நடந்து வந்தியா?
நான் ஏறி வர்றது எருமக்கடா வாகனம்.
எருமக்கடா மேல ஏறி வந்தியா?
ஆமா, எங்க எனக்கு சிம்மாசனம்?
சரி அமருங்க அமருங்க.
யாரு?
யம தர்மம் தானே, சற்று நேரம் இப்படி கீழே அமருங்க.
ஆமா, என்னதே உயிரை புடித்து விடுவேன் பார்த்துக்கொள்.
சரி இருக்கட்டும்.
நேரத்துக்கு எடுக்காதீங்க.
எங்கடா எனக்கு சிம்மாசனம்?
சிம்மாதானத்துக்கு போ,
சித்திரகுப்தா,
அமருங்க. நாரதா,
அமரேந்திரா.
இதோ மாசம் ஒரு முறை தேவ துந்திமை நுழைங்கும் போது அனைத்து தேவாதி தேவர்களும் சிறப்பு கழுப்புமாயிருப்பார்.
ஆமாம், இன்று தேவச்சபையே மூதேவி அணுகியிருக்கிறது.
இன்று தினத்துல ஆமா அப்படி இருக்குத.
என்ன காரணம்
வந்த உடனே தூங்கி விட்டார் யமன்.
நீதி கடவுளுக்கு?
நாரதா,
தேவேந்திரா,
நான் உயிரை பிடித்து விட்டு மறுபடியும் வருகிறேன்.
இந்த அமரேந்திரனுடைய சபை கலகலகலன் இருக்கும்.
ஆ ஆமா, இன்று தினத்தில் இன்று தினத்துல ஒரே சோகமா இருக்குது, என்ன காரணம்?
இன்று இருள் சூழ்ந்திருக்கிறது. ஆமாம், யாராவது பாவம் செய்தவர் வந்திருக்கலாம்.
அப்படியா நாரதா, இந்த தேவர் சபையிலே நீ ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டும்.
அப்படியா?
யார் இந்த பாவம் செய்தவன்? யாராவது இருக்கிறாங்களா? சீக்கிரம் பாருங்கள்.
யார் என்று நம்ம எப்படி அறிந்து கொள்ள வேண்டும்?
அதாவது பாவம் செய்திருந்தால் இந்த புண்ணிய, அதாவது புண்ணிய சபை வாட்டம் தெரிவிக்கும்.
ஆ, சரி,
சரி
அல்லது பிள்ளை இல்லாதவன் இருந்தாலும் இந்த சபை வாடித்தான் இருக்கும்.
சரி.
அதனால அப்படி யாராவது இருந்தால் என்னை போன்று எந்திரிச்சு கை கட்டி வாய் வச்சு நிற்க வேண்டும்.
நாரதா, திருலோக சஞ்சாரி, இந்த உலகமே சுத்தி வருவ நீ, உனக்கு அனைத்துமே தெரியும், நீ பார்த்து வாப்பா.
உண்மைதான். மிருகண்டரே,
ஆ,
நீ தேவர் சபைக்கு வந்தாயா?
உண்மை.
வந்தாளாம். இவன்தான்
ஆ
குற்றம் புரிந்தவன்.
அப்படியா?
உண்மைதான்.
பிள்ளை இல்லாத அரும் பாவி,
பிள்ளை இல்லாதவன். இவன் இன்று வந்து இவன் இன்று இந்த தேவர் சபைக்கு வந்து தேவர் சபையை இழிவுபடுத்தி விட்டான்.
பாவம் செய்தவன்
கண்டாளன், பிள்ளை இல்லாதவன், பெரும் பாவி.
மிருகண்ட ரிஷி, படுபாவி, பாதக. இந்த தேவர் சபையை எப்படி கலகலன்னு இருக்கும்?
உண்மைதான்.
இந்த தேவர் சபையில் நீ வந்து கால் வைத்த உடனே இருளோடு இருக்குதே படுபாவி, இந்த தேவர் சபைக்கு நீ வரலாமா?
ஆமாம்,
போடா, போ போ போடா.
பிடித்து தள்ளவனை.
ஐயோ ஈசா, பிள்ளை இல்லை என்று சொல்லி என்ன மானபங்கம் செய்தாரே ஈசா. ஐயோ ஐயோ, அங்க என்ன பாவம் செய்தேனோ இந்த கடுமலுக்கு ஈசா. ஐயோ, அங்க தாய கடித்தேனா, அங்க தன்புலப்பன் வந்தேனா, அங்க தாய கடித்தேனா, அங்க தன்புலப்பன் வந்தேனா ஈசா. அங்க பிச்சைக்கு வந்தவாரா, அங்க பின்னவர சொன்னேனா, பிச்சைக்கு வந்தவாரா நான் பின்னவர சொன்னேனா
யாரு
அங்க தாய்ப்பாடு கேட்டவர்க்கு அங்க தண்ணி பால் தந்தேனா, அங்க தாய்ப்பால் கேட்டவர்க்கு நான் தண்ணி பால் தந்தேனா? ஐயோ பரமேசா, இந்த தேவசபை நடுவே நான் மானபங்கம் பட்டேனா? நான் என்ன பாவம் செய்தேனா இந்த கடுமதிக்கு? ஐயோ அப்பா,
சுவாமி.
இந்த தேவதுந்துமிக்கு வந்தா இந்த தேவர் பாதம் பட்ட இடத்துல நம்ம பாதம் பட்டா நம்ம பாவம் தொலையும், நம்மளுக்கு ஒரு புத்தக சந்தானம் பிறக்கும் என்று பெருமையை வந்த இந்த தேவர் சபை இரு சூழ்ந்திருக்கிறது.
ஆ பட்டா ஆமா ஆமா ஆ ஆமா
பாவம் செய்தவன் யாரோ நம்ம தேவலோகத்துக்கு வந்துட்டான், பிள்ளை இல்லாதவன் எழுந்து நிற்கலாம் என்று சொல்ல நம்மளுக்கு பிள்ளை வரந்தான் கொடுக்குறாங்கன்னு என்று சொல்லி கை கட்டி எழுந்து நின்ன பிள்ளை இல்லாதவனுக்கு இந்த புண்ணிய லோகத்துல இடமில்லை என்று என்னை பிரிச்சு தள்ளிட்டாங்க.
வந்துட்டாங்க. ஆ ஆ சரிங்க. இடமில்லை. சரிங்க.
மாட பங்கம் பற்றி இத்தனை பேர் முன்னால
ஆ ஆ
அவமானப்பட்டு மேல் வாழலாமா? அந்த பகையாளி வைக்க கொல்லி உனக்கு பத்து மணி ஆகுமா? ஒரு பத்தனைய பார்த்தாகுமா?
பாவம் பாவம்.
அது எதிராளி வைக்க கொல்லி எனக்கு எட்டு மணி ஆகுமா? ஒரு எத்தனை பாதகமா
சுவாமி.
இப்படி மானபங்கப்பட்டு இனிமேல் நான் நாட்டில் வாழலாமா?
ஆ கூடாதுங்க.
இனிமேல் நான் வாழ்வதை விட சாவதே மேல்.
ஆ ஆமாங்க.
எனக்கு தான் இப்படி அவமானப்பட்டு விட்டேன்.
சரி
என் மனைவி என்ன பால் படுகிறாள் என்று ஒன்றும் தெரியல.
சரிங்க.
என் மனைவி நானும் சேர்ந்து அந்த சிவனே கதி என்று அந்த சிவன் பாதத்தில் வந்து நாங்கள் என் உயிரை விட போகிறோம்.
ஆ ஆ ஆ புறப்படுங்க போலாம்.
புறப்படலாமா?